வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் ஒழுகூர் மதுரா ஒழுகூர்குப்பம் கிராமத்தில் நிழல் சேர்க்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத தர்மராஜா திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் இன்று 47ஆம் ஆண்டு அக்னி வசந்த விழா வெகு சிறப்பான முறையில் கொடியேற்றத்துடன் விழா தொடங்கப்பட்டது. இன்று 17/4/2025 வியாழக்கிழமை வில் அரங்கேற்றமும் மாலை நேரத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த அக்னி வசந்த விழாவில் இன்று நடைபெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மனின் திருக்கல்யாண வைபவத்தை ஊர் நாட்டாண்மைதாரர்கள், கோயில் நிர்வாகிகள், இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், குறிப்பாக ஒழுகூர் குப்பத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் இந்த திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு சிறப்பாக செய்தார்கள். முதலாவதாக சிவபதி அம்மனுடைய திருக்கல்யாணத்தை முன்னிட்டு ஊரில் நடு மையத்தில் உள்ள ஆலயத்திலிருந்து சீர்வரிசைகள் கொண்டு வரப்பட்டன. அதோடு மேளம், தாளம், தாரை தப்பட்டை, அம்மன் பாடல்களோடு திருவீதி உலாவாக அனைத்து பெண் பக்தர்களும் கலந்து கொண்டு சீர்வரிசை கொண்டு வந்து அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு அனைவரும் சிறப்பான பூஜை செய்தார்கள். முதலில் யாகசாலை உருவாக்கப்பட்டு சிறப்பான மங்கள பொருட்களை எல்லாம் அதன் அருகில் வைத்து பூஜிக்கப்பட்டு பின்பு மாங்கல்யம் சிறப்பாக பூஜிக்கப்பட்டு பக்தர்களால் அந்த மாங்கல்யத்தை சிறப்பு வழிபாடோடு அம்மனுக்கு இந்த விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஒழுகூர் குப்பத்தில் உள்ள நாட்டாண்மைதாரர், கோயில் நிர்வாகிகள், இளைஞர்கள், குறிப்பாக ஊரில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்து ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய அருளை பெற்றன. அதனைத் தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டு பின்பு மகா அன்னதானமும் வழங்கி சிறப்பாக இந்த அக்னி வசந்த விழாவை நடத்துவதற்கு பொருளுதவி, பண உதவி, உடல் உழைப்பு கொடுத்த அனைவருக்கும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக நன்றிகளும் தெரிவிக்கப்பட்டன. தொடர்ந்து 10 நாட்களுக்கு மேலாக இந்த அக்னி வசந்த விழா நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய அருளை பெற கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு அழைத்து மகிழ்கிறார்கள். பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.